ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புடலங்காய் தயிர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் புடலங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கோங்க. இப்போ இதற்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சது, இதை அதிகமாக சேர்த்த வேண்டாங்க. இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்திட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை புடலங்காய்க்குள்ளே சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக தேவையான கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு, வெள்ளை உளுந்த பருப்பை நீங்கள் தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம், உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் சேர்த்திக்கோங்க, இல்லைனா தவிர்த்தலாம். இப்போ நம்ம எடுத்து குழம்புக்குள்ளே சேர்த்திக்கிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இதுவும் ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம தயிருக்குள்ளே சேர்த்தி தயிர் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். தயிர் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சியை ஃப்ரெஷ்ஷாக கிரேட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம தயிருக்குள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான புடலங்காய் தயிர் குழம்பு ரெடி. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.